పైకి ఎక్కి ఆ ఫోటో పట్టుకుంటారంట.
ஏய், பெரிய போராட்டம் நடந்துக்குது. ஃபோன் பண்ணிருக்காத வந்துரு. ஆமாம்.
கரண்ட்லாம்.
இன்றைய தினம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா காப்பு காடு என்று நம்முடைய வனத்துறையினர் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து இங்க இருக்கிற மக்களோட கிட்டத்தட்ட ஒரு 70 வீடுகளை இடிப்பதற்கான அரசு ஆணையோடும் கோர்ட் ஆணையோடும் மற்றும் போலீஸோடு இங்கே வந்துள்ளார்கள். ஆனால் இங்கே இருக்கின்ற மக்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு SC ST people தான். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயங்களும் பல விஷயங்கள் எதுவுமே தெரியாதவங்க. அவங்களுக்கு வந்து நம்ம வந்து நாங்கள் வந்து ஒரு வருடத்திற்கு முன்பாகவே நோட்டீஸ் கொடுத்துட்டோம், அவங்க இன்னும் காலி பண்ணலை, அதனால அவங்களெல்லாம் நாங்கள் இடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி இப்போ வந்திருக்காங்க. ஆனால் நாம் என்ன கேட்குறோன்னா, இது வந்து அரசு நிலமாகவே இருக்கட்டும், ஒரு காப்பு காடு ஃபாரஸ்ட் அப்படின்னா ஃபாரஸ்ட்ல கிட்டத்தட்ட வந்து 35 ஆண்டு 40 ஆண்டு காலமாக இங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு உண்டான ரேஷன் கார்டு, அரசோட அனைத்து திட்டங்களையும் இந்த இடத்துல ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு அப்போ அனுமதி செஞ்சிருக்காங்க, பண்ணியிருக்காங்க. சாலை போட்டிருக்காங்க, தெருக்கள் போட்டிருக்காங்க, மின்சார வசதி கொடுத்துருக்காங்க. எல்லாமே நடக்கும்போது வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த இந்த வனத்துறையினர் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு தற்போது யாரோ ஒரு மூன்றாவது மனிதனோட அழுத்தத்தின் காரணமாக இந்த குடும்பங்களை கிட்டத்தட்ட 280க்கு மேற்பட்ட இந்த மக்கள் வசிக்கின்றார்கள்.
இப்படிப்பட்ட இந்த மக்களை இங்கிருந்து காலி செய்வதற்கு இந்த வருவாய்த்துறை, தமிழக அரசின் கீழ் இயங்க கொடுக்கின்ற இந்த வருவாய்த்துறை முற்றிலுமாக அவர்களோடு கைகோர்த்து கொண்டு மக்களை காலி செய்வதில் குறியாக இருக்கின்றார்களே தவிர அந்த மக்கள் கேட்கின்ற கால அவகாசத்திற்கு கூட இடம் கொடுக்காமல் இன்னும் ஒரு மணி நேரத்தில் இடித்து விடுவோம், அரை மணி நேரத்தில் இடித்து விடுவோம் என்றெல்லாம் பயமுறுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இங்கே இருக்கின்ற மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு எங்கள் உயிரே போனாலும் பரவாயில்லை, இது தமிழக முதல்வர் கவனத்திற்கு செல்ல வேண்டும், இந்த திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் கவனத்திற்கு செல்ல வேண்டும், இவர்கள் எல்லாம் வர வேண்டும், ஏன் ஒரு வாரம் குறைந்தபட்சம் 10 நாட்களாவது எங்களுக்கு அவகாசம் கொடுக்க தவறுகின்றார்கள் என்ற காரணத்தை விளக்க வேண்டும். நாங்கள் இந்த இடத்தை காலி செய்ய தயாராக இருக்கிறோம், இதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா இது மாதிரியான ஒரு நேரம் கொடுப்பதற்கு என்ன ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு எதற்காக இந்த வந்து நம்மளுடைய வருவாய்த்துறை துணை போவது என்பது தெரியவில்லை. அதனால் வன்மையாக தமிழக முதலமைச்சர் கவனத்திற்கு இது கொண்டு செல்ல வேண்டும். அவர் வந்து இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை கடந்த 3-4 தினங்களுக்கு முன்பாக 86,000 பேருக்கு நாம் வந்து பல ஆண்டு காலமாக வசித்து வருகின்ற அந்த மக்களுக்கு அந்த இடங்களை அவர்களுக்கு சொந்தமாக்கி பட்டா வழங்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கின்ற இந்த தமிழக அரசு இந்த மக்களுக்கு மாற்று இடத்தை ஏற்பாடு செய்துவிட்டு இந்த இடத்தை காலி செய்யலாம், அதை அவர்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். இதை வருவாய்த்துறை மாவட்ட ஆட்சியருக்கும் தமிழக முதல்வருக்கும் மற்றும் இந்த வனத்துறை அதிகாரிகளுக்கு நேரம் கேட்டு கடிதம் எழுதியாவது தொலைபேசி மாதிரி கேட்டு ஒரு குறுகிய கால நேரத்தை பெற்றுத்தர வேண்டும் என்பதுதான் நாங்கள் இந்த போராட்ட களத்திலே இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த மக்கள் ஒவ்வொருவரும் அன்றாட வேலைக்கு செல்பவர்கள். அரசு சொல்கிறதே குறைந்தபட்ச வருவாய் 6,000 ரூபாய் வருமானத்தில் இருக்கின்றவர்கள் தான் இங்கே அதிகமாக இருக்கின்றார்கள். இவர்களெல்லாம் எப்படி உடனடியாக காலி செய்து எங்கே வாடகைக்கு வீடு தேட முடியும்? இது என்ன சென்னை மாநகரமா? இல்ல இங்கேயே உடைச்சு போட்டா இங்கே பிளாட்ஃபார்ம்ல வெயில்ல படுத்து கிடந்து சாகிறதுக்கு மக்கள்? அதற்காகவே இந்த தமிழக அரசை நம்ம தேர்ந்தெடுத்தோம். அதனால இந்த அரசு உடனடியாக கவனத்தில் கொண்டு உடனடியாக இதை வந்து நிறுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு ஒரு கால அவகாசத்தை பெற்றுத்தர வேண்டும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். குறிப்பாக நம்முடைய தோழர்களும் அங்கே இருக்கின்ற அனைவரும் பிள்ளைகள் படிப்பையாவது கருத்தில் கொள்ள வேண்டும். அதோடு மட்டுமின்றி இங்கே வாழ்கின்ற இந்த மக்கள் ST, SC, STA மற்றும் BC, MBC அனைத்து தரப்பும் வாழக்கூடிய ஒரு பகுதி இது. இந்த பகுதியில் வாழ்கின்ற இவர்கள் எங்கே செல்வார்கள்? யாருக்கும் பூர்வீக குடியுரிமை இல்லை. பட்டா வந்து எல்லாரும் பட்டா இல்லாமல் இந்த இடத்துல இருக்காங்க. தமிழக அரசு எது எதுக்கோ பணத்தை செலவு செய்கிறேன்னு சொல்லுது இந்த தமிழக அரசு. நேற்றை கூட பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு, 86,000 குடும்பங்களுக்கு நாங்கள் பட்டா வழங்கப் போகிறோம், பூர்வீகமாக குடியிருப்பவர்கள் அப்படின்ட்டு. அப்படியெல்லாம் தமிழக அரசு மக்களுக்கு உதவி செய்கின்ற நோக்கத்தோடு செயல்படுகின்ற இந்த அரசு, அரசு கீழே இயங்குகின்ற இந்த வருவாய்த்துறை இந்த இடத்தில் மட்டும் மிகப்பெரிய ஒரு தவறை செய்கிறார்கள். அவர்கள் வனத்துறை ஃபாரஸ்ட் இலாக்காவோடு இணைந்து கொண்டு இன்றைக்கே இந்த இடத்தை அகற்ற வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு செயல்படுவது என்பது மிக மிக வருந்தக்கூடிய செயல். இதை இந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கண்காணிக்க வேண்டும். இங்கே வந்திருந்த தாசில்தாரும் சரி, ஆர்டிஓவும் சரி, ஒரு முறையான பதில்களை மக்களிடத்தில் எடுத்து கூறவில்லை. அவர்கள் இடத்தை காலி செய்து கொடுக்க வேண்டும் என்று ஆணவத்தோடு தான் இங்கே பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் தவிர யாரும் பணிவாக இந்த மக்களுக்காக இந்த வருவாய்த்துறை செயல்படவில்லை என்பதை இங்கே நாங்கள் பதிய வைக்கின்றோம். மக்கள் என்பது யார்? இந்த அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்தது மக்கள்தான். அந்த மக்களின் அடிப்படை உரிமைகளை செய்து கொடுக்க வேண்டிய கடமை இந்த தமிழக அரசுக்கு உண்டு. அதனால் உடனடியாக மாவட்ட ஆட்சியரும் மற்றும் இந்த சம்பந்தப்பட்ட வருவாய்த்துறையினரும் இந்த மக்களோடு கலந்து ஆலோசித்து மாற்று இடத்திற்கான ஏற்பாடுகளை செய்து தர வேண்டும். அதோடு கால வரையம், அதாவது பார்த்தீங்கன்னா இதுக்கான ஒரு கால நிர்ணயம், குறைந்தபட்ச கால நிர்ணயத்தை பெற்றுத்தர வேண்டும் வனத்துறையினரிடமிருந்து கேட்டுக்கொள்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் பிரகாஷ்.